Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரியில் நடைபெற்ற மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் இந்த எக்ஸாமுக்குரிய கொஸ்டின்ஸை நாலு ஆப்ஷனுக்குமே தெளிவான முறையில் விளக்கங்களை ஸ்கூல் புக்கில் இருந்து எடுத்து கொடுத்துருந்தேன். இதற்கு முன்னாடி வழங்கப்பட்ட வீடியோவில் அதிகமான நண்பர்களை நீங்கள் வீடியோவோட தொகுப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். யாரும் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல். அதனால் வினாவிடை தான் நிறைய நண்பர்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வினாவிடை தொகுப்புலேயே நான் வீடியோஸ் கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கும் நான் இப்போ மேலே ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். சரி வாங்க, வினாவிடை தொகுப்புலேயே நம்ம வினாக்களை பார்க்கலாம். கயிற்றின் இருபது வினா அதில் கொடுத்துருக்கேன். கயிற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம் வட்டப்பாதை இயக்கம். கயிற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம் என்ன இயக்கம் அப்படின்னா வட்டப்பாதை இயக்கம். இலைத்துளையின் முக்கிய வேலை என்ன அப்படின்னா நீராவி போக்கு. இலைத்துளையின் முக்கிய வேலை என்ன அப்படின்னா நீராவி போக்கு. இங்கே நண்பர்களுக்கு கன்ஃபியூஷன் வரும், இலைத்துளைன்னு கேட்டிருக்க ஒளிச்சேர்க்கைன்னு ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்களே, அப்புறம் ஏன் நம்ம நீராவி போக்க போடுறோம் அப்படின்ட்டு. இலை அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா நம்ம ஒளிச்சேர்க்கையை போடலாம். இலைத்துளை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, முக்கிய வேலை என்ன அப்படின்னா நீராவி போக்கு. நண்பர்கள் கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரியே சில கொஸ்டின் செட்டப் பண்ணுவாங்க, அது மாதிரி ஒரு கொஸ்டின். சிந்துவெளி நாகரிகம் புதிய கற்காலம் காலத்தை சார்ந்தது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சிந்துவெளி நாகரிகம் புதிய கற்காலம் குறித்து வகையை சார்ந்தது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஹரப்பா மொஹஞ்சதாரோ கொடுத்து நம்ம முன்னாடி வீடியோஸ்லேயே நம்ம சொல்லியிருக்கோம். சூரியனை சுற்றி வரும் சிறிய திடப்பொருட்களை சிறுகோள்கள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சூரியனை சுற்றி வரும் சிறிய திடப்பொருள்களை சிறுகோள்கள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இப்போ சூரிய மண்டலத்தில் மிக வெப்பமான கோள் எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அதே போல அதிகமான துணைக்கோள்களை கொண்ட கோள் எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கல்பேலியா எந்த மாநிலத்தின் செவ்வியல் நடனம் அப்படின்றத கேட்குறாங்க. ராஜஸ்தான். கல்பேலியா ராஜஸ்தான் மாநிலத்தில் செவ்வியல் நடனம், கிளாசிக்கல் டான்ஸ் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பானது எது அப்படின்னா சென்னை மாநகராட்சி. இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பானது எது அப்படின்னா சென்னை மாநகராட்சி. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுவோர் யார்? விடை உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை யார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. யூகேரியாட்டிக் செல்லின் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம் இடம் எங்கு அப்படின்னா உட்கரு. இந்த உட்கரு வந்து நியூக்ளியஸ் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. யூகேரியாட்டிக் செல்லின் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம் உட்கரு, நியூக்ளியஸ் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இங்க நியூக்ளியஸ் அப்படி என்றால் என்ன அப்படின்னு கொடுத்துட்டு உட்கரு, செல் சுவர், நுண்குமிழ் அல்லது பாதுகாப்பு கவசம் இது போல ஏதாவது கொடுத்து கன்ஃபியூஷன் பண்ணாங்க. நியூக்ளியஸ் அப்படின்னா உட்கரு தான் பொருள்.
உள்ளீட்டு கருவிகள் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உள்ளீட்டு கருவி அதாவது இன்புட் டிவைஸ் அல்லாதது அப்படின்னு இருக்காங்க. ஒலிபெருக்கி அப்படின்றது அவுட்புட் டிவைஸ். இப்போ மவுஸு, கீபோர்டு, பென்ட்ரைவு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீட்டு கருவி அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஸ்பீக்கர் அப்படின்றது வெளியீட்டு கருவி அப்படின்றத குறிப்பிடுறாங்க, அவுட்புட் டிவைஸ். கீழ்கண்டவற்றுள் உள்ளீட்டு கருவி எது அப்படியே கொஸ்டினை மாற்றி கேட்டிருக்காங்க. உள்ளீட்டு கருவி எது அப்படின்னா விசைப்பலகை. விசைப்பலகை உள்ளீடு. இப்போ ஒலிபெருக்கி, திரையகம், அந்த டிஸ்பிளே, அச்சுப்பொறி, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவுட்புட் டிவைஸ். இந்த உள்ளீட்டு கருவி அப்படின்னா இப்போ இங்கே திரையகம் அப்படின்றதுல டச் ஸ்கிரீன் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா உள்ளீடு மற்றும் வெளியீடு கருவியாக செயல்படுகிறது. ஏன்னா டச் ஸ்கிரீன் மூலமாக நம்ம வந்து டேட்டாஸை வந்து உள்ளீடு கொடுக்குறோம், ஸ்க்ரீனில் வந்து வெளியீடுகளையும் பெற்றுக்கொள்ளும். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. திரையகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அங்கேயும் கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. உள்ளீட்டு கருவியை எது அப்படின்னா விசைப்பலகை, தி இன்புட் டிவைஸ். இந்திய பரப்பளவில் உலகின் எத்தனையாவது பெரிய நாடு? இந்தியா வந்து பரப்பளவில் வந்து ஏழாவது இடத்துல இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தற்போதைய நிலவரப்படி ஐநாவால் அறிவிக்கப்பட்டுள்ள உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது? இந்தியா பரப்பளவில் உலகில் எத்தனையாவது பெரிய நாடுனா ஏழாவது பெரிய நாடு. தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதியாக உள்ள இடம் எது அப்படின்னா சின்ன கல்லார். தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதியாக உள்ள இடம் சின்ன கல்லார். சரி, இந்திய அளவில் அதிக மழை பெறும் பகுதி எது அப்படின்னா மேகாலயாவில் உள்ள மவுண்ட் சின்ரம் சில்லாங் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மவுண்ட் சின்ரம் பகுதி தான் இந்தியாவில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய பகுதி, மேகாலயாவில் இருக்கக்கூடியது. சில்லாங் அப்படின்றது போலீஸ் எக்ஸாமில் லாஸ்ட் டைம் ஒரு ரெண்டாயிரத்தி இருபது டைமில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின். பிரிக்ஸ் கூட்டமைப்பின் தலைமையிடம் எங்கு உள்ளது அப்படின்னா சீனா. பிரிக்ஸ் கூட்டமைப்பின் தலைமையிடம் எங்கு உள்ளது அப்படின்னா சீனா அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நண்பர்களுக்கான ஒரு வினா, இந்தியாவின் நுழைவாயில் என அழைக்கப்படக்கூடிய நகரம் எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவின் நுழைவாயில் என அழைக்கப்படுவது, அதே போல தமிழ்நாட்டின் நுழைவாயில் என அழைக்கப்படக்கூடிய நகரம் எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாரத ஸ்டேட் வங்கியின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் மும்பை. பாரத ஸ்டேட் வங்கியின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் மும்பை. உலக வர்த்தக அமைப்பின் டபிள்யூடிஓயின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் ஜெனிவா. இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின் தான். உலக வர்த்தக அமைப்பின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் எங்கு அப்படின்னா ஜெனிவா. ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின். சித்தனவாசல் குகை கோயில் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா புதுக்கோட்டை. சித்தனவாசல் குகை கோயில் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா புதுக்கோட்டை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆதிச்சநல்லூர் அமைந்துள்ள மாவட்டம் எது அப்படின்னா தூத்துக்குடி. ஆதிச்சநல்லூர் அமைந்துள்ள மாவட்டம் தூத்துக்குடி. நம்ம சேனலில் ஒரு வீடியோவில் கொடுத்துருந்தோம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் அகழாய்வுகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
வெம்பங்கோட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. வெம்பங்கோட்டை அப்படின்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட். கீழடி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் நிறைய நண்பர்கள் மதுரை மாவட்டம் அப்படின்றத கொடுத்துருந்தீங்க. கீழடி அப்படின்றது சிவகங்கை மாவட்டம். மதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் தான் கீழடி அகழாய்வுகள் நடந்துட்டு இருக்கு. நண்பர்கள் கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. மதுரை அப்படின்னு நிறைய நண்பர்கள் அதில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வெம்பங்கோட்டை எங்கே அகழாய்வுகள் எங்கே நடக்கிறது அப்படின்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட். ஆதிச்சநல்லூர் எங்கே அப்படின்னா தூத்துக்குடி. கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. எட்டு வழிப்பாதைகள் என்பது யாருடையது அப்படின்னா புத்தருடையது. எட்டு வழிப்பாதைகள் என்பது யாருடையது அப்படின்னா புத்தருக்குரிய எண் வழி பாதைகள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இங்க ஹீனயானம், மகாயானம் இந்த பிரிவுகள் எந்த அமைப்புல வந்து வருது? ஹீனயானம், மகாயானம் இது எந்த அமைப்புல வருது? அது புத்த புத்தருக்குரியதா, மகாவீரருக்குரியதா, கணிசருக்குரியதா, அசோகருக்குரியதா? விடையை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. தெரியல அப்படின்னா கூட கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க, அல்லது ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு மைண்டில் அந்த கொஸ்டின் நல்லா செட் ஆகும் நண்பர்களே. நைல் நதியின் நன்கொடை என அழைக்கப்படும் நாடு எது அப்படின்னா எகிப்து. நைல் நதியின் நன்கொடை என அழைக்கப்படும் நாடு எகிப்து அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உலக நாகரிகங்களில் உலக நாகரிகங்களில் மிக பழமையான நாகரிகம் எது அப்படின்னா மெசபடோமியா நாகரிகம் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அதுவும் ஒரு கொஸ்டின் தான். நைல் நதியின் நன்கொடை என அழைக்கப்படும் நாடு எகிப்து. உலக வரலாற்றில் மிக பழமையான நாகரிகம் எது அப்படின்னா மெசபடோமியா நாகரிகம். சிந்துவெளி நாகரிகத்துக்கெல்லாம் முற்பட்டது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சாணக்கியர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா கௌடில்யர். சாணக்கியர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா கௌடில்யர். பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் எப்பொழுது நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்தியாவின் பொது தேர்தல் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டுல வந்து இந்தியாவுக்குரிய பொது தேர்தல் நடைபெற்றிருக்கு அப்படின்றதையும் ஸ்கூல் புக்கில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நண்பர்கள், எல்லா வினாக்களையுமே லிங்க் பண்ணி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியான முறையில் சக்ஸஸ் ஆகலாம் நண்பர்களே. இதை தொடர்ந்து மேக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் வருது, அதையும் நம்ம ஒரு தனி வீடியோஸில் தெளிவான முறையில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நமக்கு ஷேர் பண்ணுங்கள். இதற்கு முன்னாடி வழங்கப்பட்ட வீடியோவில் தெளிவான விளக்கங்களுடன் வீடியோ கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.